மறுநாள் கோவலன் கலைக்கல்லூரி வளாகத்தில் மாணவர்கள் ஒன்று கூடி ஸ்ட்ரைக்கை செய்தார்கள். Principal down down, principal down down என அவர்கள் கோஷமும் முழங்கினார்கள். கோவலனோ அதை கண்டபடியே தன் வண்டியை ஓட்டிக்கொண்டு உள்ளே வர அவனை யாரும் தடுக்கவில்லை, போகவிட்டார்கள். அதுவே அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அடுத்து மாதவியுடன் ஸ்கூட்டியில் வந்து இறங்கினாள் கண்ணகி. மாதவியோ மாணவர்களின் ஸ்ட்ரைக்கை கண்டு பயந்தாள். கண்ணகி, எனக்கு பயமாக இருக்கு, பிரச்சனையில் மாட்டிக்காத. எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலை இல்லாமல் போய் உன் வேலையை பாரு. இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். எப்படிடி பிரச்சனைக்கான தீர்வு என்கிட்ட இருக்கிறப்ப ஏன் கவலைப்படணும்? ரிலாக்ஸ், நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு என சொல்ல அவளும் அரை மனதுடனே கிளம்பி சென்றாள். அவள் சென்றதும் கண்ணகி கல்லூரிக்குள் நுழைய மாணவர்கள் தொண்டை கிளிய கத்தினார்கள், கூச்சலிட்டார்கள். Principal down down, principal down down என்று அதை கேட்டபடியே துளியும் பயமின்றி துணிச்சலாக நடந்து தன் அறைக்கு சென்றாள். அவள் வந்ததை அறிந்த கோவலன் அவசரமாக அவளை தேடி வந்தான். பாத்தியா என்ன நடக்குதுன்னு? இதுக்கு முழு பொறுப்பு நீ மட்டும்தான் என்றான் அவசரமாக. ஓகே சார், முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கிறேன். என்ன இப்போ என இயல்பாக சொல்ல, விளையாடுறியா? வெளியே ஸ்ட்ரைக் நடக்குது. நடக்கட்டும் சார், அதை சரியாக்க போகிறதில்லையா நீ? இதோ இப்போவே. ஆமாம், நீங்கள் ஏன் பதட்டமாக இருக்கீங்க சார்? எல்லாம் என் நேரம். உனக்கு ஏதாவது ஆனால் எனக்கு தான் கெட்ட பேர் வரும், அதான் பார்க்கிறேன். எனக்கு ஒரு ஆபத்தும் வராது சார். ரொம்ப தெனாவட்டாக பேசாத. மாணவர்கள் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க. இதுக்குத்தான் அவங்கள ரொம்ப கடுமையாக நடத்தக்கூடாதுங்கிறது. அவங்களுக்கு நீ தண்டனை கொடுக்குற. ஓ, படிக்க சொன்னதும் ஒழுங்காக இருக்க சொன்னதும் ஒரு தண்டனையா சார்? ஆமாம், அவங்க சுதந்திரமாக இருந்தாங்க. ஆனால் உன்னால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஐயோ பாவம் என்றான் உச்சு கொட்டி. பாரு, நீயும் அவங்கள நினச்சி பாவப்படுற. இல்லை சார், நான் அவங்கள நினச்சி பாவப்படலை, உங்களை நினச்சி பரிதாபப்படுறேன். ஏய், என்ன கிண்டலா? சார் போதும், யாரை எப்படி நடத்தணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் வேலையை என்னை செய்ய விடுங்க என்றான். ஓ, தாராளமாக போமா, போ, போய் அவங்க கிட்ட மாட்டி முழி என சொல்ல அவளோ சிரித்தபடியே அறையை விட்டு வெளியேறினாள். தாத்தாவின் பேச்சிற்கு கட்டுப்பட்டு கோவலனும் அவளுக்கு பாதுகாப்பாக இருந்தான். தாளாளருடன் வந்த கண்ணகியை கண்டதும் மாணவர்கள் சற்றே அமைதியானார்கள். அதை கண்ட சிலம்பரசனுக்கு கோபமே எழுந்தது. கண்ணகி அங்கிருந்த அனைவரையும் பார்த்தாள். அனைவரும் தரையில் அமர்ந்து பிரின்சிபல் டவுன் டவுன் என பலகையில் எழுதியிருந்தார்கள். அதை கண்டு மென்மையாக சிரித்தவள் பியூனை அழைத்தாள்.
மேடம், சேர் கொண்டு வந்து போடுங்க என சொல்ல அவனும் ஓடிச் சென்று இரு சேர்களை கொண்டு வந்து வைத்தான். அதில் ஒன்றில் அவள் அமர இன்னொன்றில் கோவலன் அமர்ந்தான். அவர்கள் அமர்ந்ததும் மாணவர்கள் மறுபடியும் கத்தினார்கள். Principal down down, principal down down என முழக்கமிட கண்ணகியோ தன் கையோடு கொண்டு வந்திருந்த இரு காகித பலகைகளை எடுத்து அதில் ஒன்றை கோவலனிடம் தந்துவிட்டு இன்னொன்றை அவள் வைத்துக்கொண்டு ஸ்டூடெண்ட்ஸ் டவுன் டவுன் என்றாள். அதை கேட்டு கோவலன் அதிர்ந்தான். உடனே அவன் கையில் இருந்த பலகையை கண்டு வியந்தான். அவளோ அவனை பார்த்து, என்ன யோசிக்கிறீங்க, கத்துங்க. எது நானா? நான் தாளாளர் என்றான். இப்போ நீங்கள் கத்தலை பிரச்சனையில் உங்களையும் இழுத்து விட்டுடுவேன், எப்படி வசதி என்றான். உன்னை என்றான். கத்துங்க சார் என்றான். அதில் அவனும் நொந்தபடியே ஸ்டூடெண்ட்ஸ் டவுன் டவுன் என்றான். அவளும் ஸ்டூடெண்ட்ஸ் டவுன் டவுன் என்றாள். அதை கேட்டு அவ்விடமே அமைதியாகி போனது. மாணவர்களுக்கு என தலைவன் ஒருவன் இருந்தான். அவன் எழுந்து நின்று, என்ன எங்களை டவுன் டவுன் சொல்கிறீங்க, நாங்கள் என்ன தப்பு செய்தோம் என உரக்க கத்த அதை கேட்ட கண்ணகியோ, நீ யாரு? நான் தான் ஸ்டூடெண்ட் சேர்மன். ஓ அப்படியா? என்ன அப்படியா? எதுக்காக எங்களை டவுன் டவுன் சொல்கிறீங்க? பின்ன நீங்கள் என்ன டவுன் டவுன் சொன்னீங்க, நானும் உங்களை டவுன் டவுன் சொல்கிறது தப்பா? உங்களால் எங்களோட சுதந்திரம் போச்சு, எங்களை அடக்குமுறையாக நடத்துகிறீங்க. யார் நானா? அப்படி என்ன செய்துட்டேன்? உங்களை படிக்க சொன்னேன், ஒழுக்கமாக இருக்க சொன்னேன், அது தப்பா? எங்களுக்கு எப்படி படிக்கணும்னு நல்லாவே தெரியும். ஓ அப்படியா? சரி சொல்லுங்கள் சேர்மன், செமஸ்டர் எக்ஸாம் எப்போ வருது என கேட்க அவனோ திருதிருவன விழித்தான். என்னாச்சு தெரியலையா? அது வரும்போது வரும், அதுக்கு இன்னும் நாள் இருக்குது அப்படின்னு யார் சொன்னா? இன்னும் 15 நாளில் உங்கள் எல்லோருக்கும் செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது என சொல்ல மாணவர்கள் அரண்டார்கள். அதை கேட்டு ஆசிரியர்களும் கதி கலங்க கோவலனும் திகைத்தான். என்ன உளர்ற கண்ணகி, இப்போ ஒன்றும் செமஸ்டர் கிடையாது, அதுக்கு இன்னும் 2 மாதம் இருக்குது. இப்போ நான் தான் இங்கே பிரின்சிபல், நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் இங்கே நடக்கணும், நடக்கணும், நடந்தே தீரணும் என்றாள் அழுத்தமாக. அதில் அவன் நொந்து போனான். உடனே மாணவர்களின் மத்தியில் கூச்சல் எழுந்தது. அதை கேட்ட கண்ணகியோ, இஸ் என்ன சத்தம் அங்க என கேட்க ஒரு மாணவன் எழுந்து, இது அநியாயம், வழக்கமாக செமஸ்டர் இந்த மாதத்தில் வராது, இன்னும் 2 மாதம் இருக்குது. ஆமாம், ஆனால் இப்போ எல்லாம் மாறிடுச்சு, அதை எப்படி மாற்றலாம்? ஏன் மாற்றக்கூடாது? சட்டத்திட்டங்களை போட்டதை நாங்கள் தானே என்றான். அதுக்குன்னு உங்கள் இஷ்டத்துக்கு செய்வீங்களா? இன்னும் எங்களுக்கு எந்த பாடமும் நடத்தலையே, எப்படி செமஸ்டர் எக்ஸாம் எழுதுறது? அது ஏன் தப்பு இல்லையே, ஆசிரியர்கள் தப்பு.
அவங்க ஏன் உங்களுக்கு பாடம் எடுக்கலை என கேட்க மாணவர்களின் கோபம் ஆசிரியர்கள் பக்கம் திரும்பியது. இப்போது ஆசிரியர்களின் நிலைமை படுமோசமானது. கண்ணகியும் ஆசிரியர்களை பார்த்தாள். அதில் அனைவரும் பதைபதைப்புடன் இருக்க சிலம்பரசன் மட்டும் தெனாவட்டாக இருப்பதைக் கண்டு உடனே புரிந்து கொண்டாள், அவன்தான் கோவலனின் நண்பன் என்று. அதனால் வேண்டுமென்றே அவனை அழைத்தான். வைஸ் பிரின்சிபல், என்ன அமைதியாக நிற்கிறீங்க? மாணவர்களுக்கு விளக்கம் சொல்ல மாட்டீங்களா என கேட்க சிலம்பு அதிர்ந்தான். திருதிருவன விழித்தான். அவன் பேச்சை கேட்டு வந்த ஆசிரியர்கள் அவனை பார்த்து முறைக்க அவன் திணறினான். அவனது நிலைமையை கண்ட கோவலனும் கண்ணகியிடம், எதுக்கு சிலம்புவ இதில் இழுக்கிற? அவன் பாவம் என்னோட நண்பன், விட்டுடு என்றான். நண்பன்னா அதெல்லாம் காலேஜுக்கு வெளியே, இங்கே அவர் வைஸ் பிரின்சிபல். நியாயமாக பார்த்தா இந்த ஸ்ட்ரைக் நடக்க விடாமல் தடுக்க வேண்டிய அவரே பலகையை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு பாருங்க என சொல்ல கோவலன் சிலம்புவை பார்க்க அவன் அதிர்ந்து தன்னிடம் இருந்த பலகையை கீழே போட்டான். அதில் கோவலனுக்கு வெறுப்பே வந்தது. என்ன சிலம்பு இதெல்லாம்? நீயுமா? சாரி நான் வந்து என இழுக்க கண்ணையோ, வைஸ் பிரின்சிபல் உங்களால் மாணவர்களுக்கு விளக்கம் தர முடியுமா முடியாதா என கேட்க சிலம்புவோ முடியாது என்பது போல் தலையாட்டி வைக்க அவள் மாணவர்களை பார்த்தாள். அதிலிருந்து ஒரு அப்பாவி ஜீவனை எழுப்பினாள். உன் பேக்கை கொடு. எதுக்கு? கொடுப்பா என அதட்ட அதில் அவன் பயந்து பயந்து பையை தந்தான். அவளோ அதை திறந்து பார்த்தாள். உள்ளே ஒன்றுமே இல்லை, காலியாக இருந்தது. அதை கண்டவள் வியந்து, நோட்டு கூட இல்லை, என்னாச்சு என கேட்க அதற்கு அவனும், இங்கே பாடமே எடுக்கிறது இல்லை, எதுக்கு நோட்டு வாங்கணும்னு வாங்கலை, பேருக்கு பேக்கு கொண்டு வந்தேன் அவ்வளவுதான், சுத்தம் என்றான் கோவலனை பார்த்து. அவனுக்கு அவமானமாக இருந்தது. அங்கே இருந்த ஆசிரியர்களை பார்த்து முறைத்தான். கண்ணகியோ உடனே மற்ற ஆசிரியர்களை அழைத்தாள். வாங்க எல்லோரும் வாங்க, வந்து ஒவ்வொரு மாணவனோட பேக்கையும் செக் பண்ணுங்க என சொல்ல அவர்களோ தயங்க, இப்போ செக் பண்ண போறீங்களா இல்லை வேலையை விட போறீங்களா என மிரட்ட அதில் அவர்கள் அவள் சொன்னதை செய்ய ஆரம்பித்தார்கள். எந்த மாணவனின் பையிலும் புத்தகமோ நோட்டோ இல்லை, அட பேனா கூட இல்லை. சில மாணவர்கள் பையில் பாட புத்தகத்திற்கு பதிலாக கலவி புத்தகம் இருக்கவே அதை கண்டு வியந்தார். ஓ பரவாயில்லையே, ஏதோ இந்த புத்தகமாவது வச்சிருக்கீங்களே என சொல்லியவள் கோவலனிடம், பரவாயில்லை, நீங்கள் கொடுத்த சுதந்திரம் எது வரைக்கும் வந்திருக்கு பாருங்க, செமஸ்டருக்கு இந்த கலவி புத்தகத்திலிருந்து கேள்வி வருமா என்ன என நக்கலாக கேட்க கோவலனுக்கு வந்ததே கோபம். எழுந்து உக்கிரமாக கத்தினான். என்ன நடக்குது இங்கே? இது என்ன காலேஜா இல்லை வேற ஏதாவதா? நீங்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸா? ச்சே, உங்களுக்கு நான் சுதந்திரம் கொடுத்தது எதுக்கு? நான் கொடுத்த சுதந்திரத்தை இப்படி கேவலப்படுத்திட்டீங்களே, ச்சே என கோபத்தில் வெடிக்க அதை கேட்ட மாணவர்கள் வருந்தினார்கள். சில மாணவர்கள் சாரி சார் என்றார்கள்.
ஆசிரியர்கள் அவமானத்தில் தலை தாழ்த்தினார்கள். பிரின்சிபல் சொன்னது போல 15 நாளாக செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது. அதில் ஃபெயில் ஆனால் இந்த காலேஜில் தொடர்ந்து படிக்கவும் முடியாது, வேற எங்கேயும் படிக்கவும் முடியாது என்றான் கோவலன். அதை கேட்ட மாணவர்கள் முதல் ஆசிரியர்கள் வரை அனைவருமே கதிகலங்கி போய் கோவலனிடம் கெஞ்சினார்கள். அவன் மனம் இறங்கவே இல்லை. அனைத்தும் செய்த கண்ணகியே பெருந்தன்மையாக அனைவரிடமும் சத்தமாக பேசினான். சரி சரி, நீங்கள் செஞ்சதை நான் மன்னிக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் சுதந்திரமாக இருந்தது போதும். இனிமேல ஒழுக்கமாக இருக்கணும், பாடம் படிக்கணும். அப்படி இருந்தால் சொல்லுங்கள், செமஸ்டர் எக்ஸாமை நான் 2 மாதம் தள்ளி வைக்கிறேன். ஏன்னா இதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பாடமே எடுப்பாங்க. 2 மாதத்தில் பாடம் எடுத்து முடிச்சிடுவீங்களா என ஆசிரியர்களை பார்த்து கேட்க அவர்கள் சரி சரி என அவசரமாக தலையாட்ட அதில் அவளோ நல்லது, அப்படின்னா இப்போ இருந்தே பாடம் எடுக்க ஆரம்பிங்க. 2 மாதத்தில் செமஸ்டர் எக்ஸாம் இருக்குது, பாஸ் மார்க் எடுக்கணும். நிறைய மார்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லோருமே பாஸ் ஆகிருக்கணும். அப்படி ஃபெயிலானால் தாளாளர் சொன்னது போல் டிசி தரப்படும் என சொல்லி முடிக்க அனைவரும் அதற்கு சரி சரி என தலையாட்டினார்கள். உடனே கண்ணகி எழுந்து நின்றாள். நான் சொல்றதை அப்படியே திரும்பி சொல்லுங்க என்றாள் சத்தமாக. உடனே மாணவர்களும் எழுந்து நின்று கொண்டார்கள். நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம், நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம், நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம், நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம், அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம், மஞ்சாரும் குறவருடை வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமாளை வாழ்த்தாய் நெஞ்சே. அவள் சொல்ல சொல்ல மாணவர்களும் நல்ல பிள்ளைகளைப் போல திருப்பிச் சொல்லி முடித்தார்கள். இதுக்கு விளக்கம் யாராவது சொல்கிறீர்களா என கேட்க அப்படி ஒரு அமைதி நிலவியது. அந்த அமைதியை அந்நேரம் ரசித்தான் கோவலன். சரி, நானே சொல்றேன். தெரிந்தே பொய் கூறக்கூடாது, நடக்காது என்று தெரிந்த காரியத்தை நிலைநிறுத்த முயலக்கூடாது, பாம்போடு விளையாடக்கூடாது, பண்பு இல்லாரோடு பழகக்கூடாது, தனியாக ஒருவரும் இல்லாத வழியில் செல்லக்கூடாது, பிறர் கெடுவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. மனமே மலைநாட்டின் மகளான வள்ளி மணவாளனை மயில் வாகனான முருகப்பெருமானை போற்றுவாய். இன்னைக்கு இந்த நீதிமொழி போதும். எல்லோருக்கும் எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த முறை ஸ்ட்ரைக்குன்னு ஆரம்பித்தா விளைவுகள் இன்னும் மோசமாக இருக்கும். அதை விட்டுட்டு செமஸ்டர் எக்ஸாமுக்கு படிக்கிற வழியை பாருங்கள், எல்லாரும் போகலாம் என கட்டளையிட அத்துடன் அனைவரும் கலைந்து சென்றார்கள். மாணவர்கள் வகுப்புக்குள் சென்றார்கள். ஆசிரியர்கள் அவசர அவசரமாக பாடம் எடுக்க ஓடினார்கள். சிலம்பரசன் மட்டும் கண்ணகியின் புத்திசாலித்தனத்தை நினைத்து மெச்சினாலும் அவனுக்குள் பழிவாங்கும் எண்ணம் அதிகமானது. கோவலனும் கண்ணகியிடம், எப்படியோ ஸ்ட்ரைக் பெருசாகலை, ஓகே சார், இப்போ என்ன இங்கே இருக்கீங்களா இல்லை கம்பெனிக்கு போகிறீங்களா?
இனி எனக்கு இங்கே என்ன வேலை? அதான் நீயே எல்லாம் செய்துட்டியே. எது நானா? இல்லையே, நான் சொன்னதை கேட்டு யாரும் பயப்படலை. நீங்கள் சொன்னதை கேட்டு தான் எல்லோரும் மனசு மாறி படிக்க போயிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் சார். நீங்கள் கிரேட். என்ன கிண்டலா? இதை பாரு, நீ இப்படி பேசினா நான் அப்படியே இறங்கி வந்துட மாட்டேன். உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினச்சி அப்படி பேசினேன், அவ்வளவுதான். நான் கிளம்புறேன், எக்கேடு கெட்டுப்போ என எரிந்து விழுந்துவிட்டு அப்போதே கார் ஏறி விரைந்தான் கம்பெனி நோக்கி. அவன் சென்றதும் மாதவியை நினைத்து பரிதாபப்பட்டாள் கண்ணகி. மறுபக்கம் கம்பெனியில் தடாலடியாக நுழைந்த கோவலனோ அனைவரையும் விட்டு முதலில் தேடியது மாதவியைத்தான். மாதவி, மாதவி, எங்கே இருக்க நீ என கத்த அவளோ அடித்து பிடித்து அவன் முன் வந்து நின்றாள். என் ரூமுக்கு வா என சொல்லிவிட்டு அவன் செல்ல அவளோ நொந்து போனாள். அடியை கண்ணகி, இன்னைக்கு என்னடி செய்து வச்ச இவனை? உன் மேலே இருக்கிற கோபத்தை என்கிட்ட கொட்டிட்டு சமாதானம் ஆகிறானே, என்ன இருக்கும்? ஓ, காலேஜ் ஸ்ட்ரைக்குன்னு சொன்னால மறந்தே போயிட்டேன். அப்போ பெருசாக ஏதோ நடந்திருக்கு, இன்னைக்கு நான் வசமாக மாட்டிக்கிட்டேன் என நினைத்து கொண்டே கோவலனின் அறைக்கு சென்றான். அங்கு அவனோ இருக்கையில் அமர்ந்தும் நிம்மதியின்றி பதட்டமாக கோபமாக இருந்தான். அவனின் இந்த நிலைமையை கண்ட மாதவியோ கோவலன் என மெதுவாக அழைக்க அவனோ ம் என கர்ஜிக்க, ஆஹா சிங்கம் கர்ஜிக்குதே, இப்போ நாம் சிக்கினோம், புள்ளிமான வேட்டையாடுற மாதிரி வேட்டையாடுவானே, என்ன செய்யலாம் என யோசிக்க கோவலனும் மாதவி எனக்கு தலையே வலிக்குது என்றான். அவளோ சற்றும் யோசிக்காமல் அவசரமாக வெளியேறி சென்று தனது கைப்பையில் எப்போதும் வைத்திருக்கும் ஒரு தலைவலி நிவாரணியை எடுத்து கொண்டு வந்து அவனிடம் நீட்டினாள். இந்தாங்க சார், இதை நெத்தியில தடவிக்கோங்க, தலைவலி போயிடும் என சொல்ல அவனோ அதை வாங்கி பார்த்துவிட்டு, என் தலைவலி எல்லாம் இதில் குணமாகாது மாதவி என்றான். வேற எப்படி குணமாக்குறது? ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம் என இழுக்க, வேணாம், ஏதாவது செய் ப்ளீஸ். நான் என்னத்தை செய்கிறது? சரியான லூஸாக இருக்கானே, என்ன செய்யலாம் என மனதுக்குள் புலம்பியவளுக்கு சட்டென தெரிந்தது பாடுவதுதான். உடனே ஒரு அழகான பாடலை அற்புதமாக பாடி வைத்தாள் மாதவி. யார் அழைப்பது யார் அழைப்பது யார் குரல் இது, காதருகினில் காதருகினில் ஏன் ஒலிக்குது போ என அதை தான் துரத்திட வாய் மறக்குது என மாறா பட பாடலை அவள் உருகி உருகி பாடி முடிக்கும் வரை அந்த பாடலையும் ஏன் அவளையும் சேர்த்து ரசித்தான் கோவலன். அவள் பாடி முடித்தவுடன் அவனை பார்த்து, இப்போ உங்கள் தலைவலி போயிடுச்சா கோவலன் என கேட்க அதற்கு அவனோ மென்மையாக சிரித்தான். அட தேவாங்கு, உனக்கு சிரிக்கக்கூட வருமா என மனதுள் பேசுவதாக நினைத்து உணர்ச்சி வசப்பட்டு வெளிப்படையாக பேசி வைக்க அவனோ அதிர்ந்து, என்னது தேவாங்கா என கேட்க அவளோ அதிர்ந்து, சாரி சாரி, அது வந்து நான் இங்கே நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்கு என படபடவென சொல்லிவிட்டு அவள் தன் இருக்கைக்கு சென்றாள். அவளின் பேச்சை ரசித்தான். கோபம் வரவில்லை. அதுவே அவனுக்கு வியப்பாக இருந்தது. அவனது கோபம் குறைந்தது. தொடர்ந்து வேலை செய்தான். மாலையில் வீடு திரும்பினாள் மாதவி.
இம்முறை கண்ணகி சமையல் செய்து கொண்டிருந்தாள். அடியை கண்ணகி என கோபமாக வந்து அவளிடம் நின்றாள் மாதவி. என்னடி கோபமாக வந்திருக்க, என்ன விஷயம், என்ன சொல்றாரு உன் கோவலன்? அடி பாவி, நீ பாட்டுக்கு அவனை வெறுப்பேற்றி விடுற, அவன் பாட்டுக்கு என்னை போட்டு தாளிக்கிறான் தெரியுமா? சாரிடி, நான் எதுவும் திட்டம் போட்டு செய்யலை, அதுவா அமையுது. ஆமாம் அமையுது, எனக்கு இங்கே வயிறு எரியுது. சரி சரி, என்னாச்சு? ரொம்பவே உன்னை வெறுப்பேற்றிட்டாரா? பின்ன தலைவலின்னு வந்து ஆடிட்டாப்புல, அப்புறம் பாட்டு பாடி தலைவலியை போக்கினேன். பாட்டா? என்னடி இதெல்லாம் புதுசாக இருக்குது? என்ன செய்யறது, அந்த ஆளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலை. அந்த ஆள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். சட்டுன்னு அது ஞாபகம் வரவும் அதையே பாடி வச்சேன். எப்படியோ அந்த ஆள் தலைவலி போயிடுச்சு. நான் வேலையை பார்க்க போயிட்டேன். ஓ அப்படியா என்றாள் கண்ணகி. சரி நீ சொல்லு, ஸ்ட்ரைக் என்னாச்சு என கேட்க கண்ணகியோ சிரித்தபடியே நடந்ததை கூற, ஓ அந்த தேவாங்கு அறிவாலாம் பேசியிருக்கா பாரேன், பாவமுடி அவர் வசமாக உன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு போல. அப்படி சொல்ல முடியாது, அவருக்கு இந்த கம்பெனி பிஸ்னஸ் இதெல்லாம் நல்லா வருது, ஆனால் தாளாளர் வேலை அவருக்கு சுத்தமாக வரல. அவரை தப்புன்னு சொன்னால் கோபம் வருது, என்ன செய்யறது? ஆக 2 மாதத்துக்கு காலேஜில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது போல. அப்படி சொல்ல முடியாது மாதவி, நாளைக்கு என்ன பிரச்சனை வரும்னு தெரியலை, எதுக்கும் நான் தயாராக இருக்கணும். இப்போதைக்கு ஸ்ட்ரைக் நடக்காது, ஆனால் செமஸ்டர் எக்ஸாம் என்ன ஆகும்னு தெரியலை, அதை நினச்சாதான் கவலையாக இருக்குது. இதில் உன் தப்பு எதுவும் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் எல்லா மாணவர்களையும் பார்டர் மார்க்காவது எடுக்க வச்சு பாஸ் ஆக்கிடணும். என்னடி சொல்கிற? ஆமாம் மாதவி, இது நாள் வரை பாடமே நடத்தலை, இனிமேல பாடம் நடத்தி அதை அவங்க படித்து எக்ஸாம் எழுதுவாங்களா சொல்லு? சந்தேகம்தான், ஃபெயிலாக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நடந்தால் மாணவர்கள் மத்தியில் பிரச்சனை வரும், ஃபெயில் ஆனவங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடும், அதுக்கப்புறம் அவங்க படிக்க வரமாட்டாங்க. பேசாமல் கேள்வித்தாளை ஈஸியாக கொடு. அப்படித்தான் செய்யணும் மாதவி, இதை பற்றி நான் முன்னாள் பிரின்சிபல் கிட்ட பேச போகிறேன். எப்படியோ உன்னால் எல்லா மாணவர்களும் ஆல் பாஸ் ஆக போகிறாங்க போல என சொல்லி சிரிக்க அவளும் கலகலவென சிரித்தாள். மறுபக்கம் வீடு திரும்பிய கோவலனும் ஈஸ்வரமூர்த்தியை தேடிச் சென்று கல்லூரியில் நடந்ததை சொன்னான். இதுதான் நடந்தது தாத்தா, இந்த விஷயம் எனக்கு எப்போவே வந்து சேர்ந்துடுச்சு, அதை ஏன் மூச்சு பிடிச்சு ஒப்பிக்கிற? அதுக்கில்ல தாத்தா, நீங்கள் அங்கே இருந்திருக்கணும், நான் மட்டும் அங்கே இருந்திருந்தா எல்லாரும் முன்னாடி ஒன்றா திட்டி இருப்பேன். நானா? நான் என்ன தப்பு செய்தேன்? பின்ன பாடம் படிக்கிற மாணவர்கள்கிட்ட எப்படி தப்பான புத்தகங்கள் இருக்குது? அது வந்து இதுதான் நீ அவங்களுக்கு தந்த சுதந்திரமா? சாரி தாத்தா, நான் என்னவோ நினச்சேன், அது என்னவோ நடக்குது. இதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன், இது ஒன்றும் வெளிநாடு கிடையாதுன்னு. இங்கே சில கட்டுப்பாடுகள் இருக்குது, அது இல்லைன்னா அப்புறம் எல்லோருமே தப்பு செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு அலைவாங்க. இனிமேலையாவது சில விஷயங்களை புரிஞ்சு ஏற்றுக்கிற வழியை பாரு. சரிங்க தாத்தா, அப்படியே செய்கிறேன் என்றான். ஆமாம், புது பிரின்சிபல் எப்படி, பரவாயில்லையா? ஏதோ. என்னடா இப்படி சொல்கிற? சரிங்க தாத்தா, பரவாயில்ல, போதுமா? ஆனாலும் அவள் என்னை அடிக்கடி நக்கல் பண்ணுறான், அதுதான் எனக்கு கோபமாக வருது.
எல்லாம் மாறும். நீ அவகிட்ட உன் கோவத்தை கொட்டாம அன்பை கொட்டு. அன்பா? அதை ஏன் அவள்கிட்ட நான் கொட்டணும்? உங்கள் ரெண்டு பேரை நம்பி நான் அந்த கல்லூரியை கொடுத்துருக்கேன். அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டால் கல்லூரிக்குத்தான் ஆபத்து. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி ஆயிடும். நீங்கள் ஒத்துமையாக செயல்பட்டால் தான் கல்லூரி பழைய நிலைமைக்கு வரும். புரிஞ்சுக்கோ. சரிங்க தாத்தா, புரிஞ்சிடுச்சு. ஆனால் ஒரு சின்ன சிக்கல் தாத்தா. என்ன சிக்கல்? 2 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு செமஸ்டருக்கு உண்டான பாடத்தை சொல்லி கொடுக்க முடியாது. அப்படியே சொல்லி கொடுத்தாலும் அதை மாணவர்கள் படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆவாங்களன்னு தெரியலை. அதனால் என்ன சொல்ல வர்ற? பேசாமல் ஈஸியான கேள்வித்தாளை தந்தால் எப்படி இருக்கும்? இந்த ஒரு முறை மட்டும்தான் தாத்தா, எல்லா மாணவர்களும் பாஸ் ஆகிடுவாங்க. இல்லைன்னா நான் எல்லோர் முன்னாடியும் சொன்ன மாதிரி ஃபெயில் ஆனவங்களை நான் காலேஜை விட்டு அனுப்பணும். அப்படி செய்தால் பாவம் அந்த மாணவனோட எதிர்காலமே பாழாயிடும்னு பார்க்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க தாத்தா? இப்போதான் நீ பொறுப்பாக பேசுகிற. சரிப்பா, நீ சொன்னது கூட நல்ல யோசனை தான், அதையே செய். எதுக்கும் புது பிரின்சிபல் கிட்ட சொல்லிட்டு செய். இது வேறையா, நல்ல நாள்லே ஒழுக்கம்னு கத்துவா. இதை சொன்ன குதிப்பாளே, வேற வழி இல்லையே, இருந்தா பாரு. இல்லை தாத்தா, அப்போ இதைத்தான் நீ செய்யணும். ச்சே, அவளை வேற நான் சமாளிக்கணுமா கடவுளே, எனக்கு ஏன் இந்த சோதனை என புலம்பிக் கொண்டே தன் அறைக்கு சென்றான். எது எப்படியோ கண்ணகியும் கோவலனையும் சேர்த்து வைக்கணும். வேலை விஷயத்தில் இவங்க ஒத்துமையாக இருந்து செயல்பட்டால் படிப்படியாக அவங்க எண்ணங்கள் ஒன்றாயிடும். அப்புறம் அவங்க ஒன்றாயிடுவாங்க. அடடே, இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்குது. அப்போ கூடிய சீக்கிரம் கோவலனுக்கு கல்யாணம் ஆயிடும் என நினைத்து நிம்மதியாக உறங்கச் சென்றார் ஈஸ்வரமூர்த்தி. அறைக்கு வந்த கோவலனும் கண்ணகியை நினைத்து கடுப்பானான். நாளைக்கு அவள்கிட்ட கெஞ்சி தான் நாம் நினச்சதை சாதிக்க முடியும். கோபமாக பேசினா நமக்கு மேலே ஏறி ஆடுவான். இல்லைன்னா நாம் சொன்ன திட்டத்துக்கு எதிராக ஒரு திட்டம் திட்டி அதில் நம்மளை மாட்டி விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பான். கூடாது, எப்படியாவது அவளை நம்ம பேச்சு கேட்குற மாதிரி செய்யணும், செய்ய வைக்கிறேன். ஐயோ, அவளை நினைக்கிறப்பெல்லாம் எனக்கு தலைவலி வருதே. இதுக்கு ஒரு வழி தான் இருக்குது. நாணயத்தை சுண்டி பார்க்கலாம். பூ விழுந்தா நம்ம திட்டத்தை பற்றி அவள்கிட்ட சொல்ல வேணாம், அவளே எதையாவது யோசித்து செய்து முடிவெடுக்கட்டும். தலை விழுந்தா நம்ம திட்டத்தை அவகிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம். தாத்தா கூட இதுக்கு சம்மதிச்சாரு. இதனால் மாணவரோட பிரச்சனை தீரும், நமக்கும் நிம்மதி என சொல்லிக்கொண்டே நாணயத்தை சுண்டினான். அது தலை பக்கமாக விழுந்தது. அதை கண்டவன் உடனே வேறு வழி இல்லை, நாளைக்கு கண்ணகியை பார்த்து பேசி புரிய வைக்கலாம், மாணவர்களுக்காகத்தானே இந்த யோசனை, இது ஒன்றும் தப்பாக தெரியலை. இருந்தாலும் அவள்கிட்ட பேசி புரிய வச்சு சம்மதம் வாங்கிறதுக்குள்ளே நான் படாத பாடப்படுவேன் போல இருக்கே கடவுளே என புலம்பிக் கொண்டு படுக்கையில் படுத்து கண்கள் மூடியவனுக்கு காதோறும் மாதவி பாடிய பாடலும் கண்ணுக்குள் அவளது முகமே தெரிந்தது. அவனது இதழ்கள் புன்முறுவல் பூத்தது. தன்னால அவனது தலைவலி மறைந்து சுகமாக உறங்கினான்.